ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இந்த வீடியோ எதுக்குன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னென்னா கொஞ்சம் உடம்புலாம் ஒரு மாதிரி அனத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இது டைல்ஸ் பார்த்திங்களா, பாப்பா எனி டைம் மோண்டுறா மோண்டுறா போய் அதை போய் துடைக்க போய் தொடச்சி தொடச்சி தொடச்சி, ஏன்னா எனி டைம் பேம்பர்ஸ் போட்டுட்ருக்க முடியாது இல்லையா? அதனால் எல்லா இடமும் ஈரம்தான், ஈரம் இல்லாமல் இல்லவே இல்லை. அதனாலேயே எனக்கே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, உடம்பு அனத்திட்டு வருது. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்குது இல்லையா? உண்மையாக நேர்மையாக இருந்தால் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ எப்படி சொல்கிறது, இது எவ்வளோ பட வேண்டியது இருக்குன்னு நான் கேட்குறேன் உங்களை. நல்லவங்களாக இருந்தால் அப்படி தானா, இல்லை கெட்டவங்களுக்கும் இப்படி இருக்குமா? கெட்டவங்களுக்கே நான் இப்படி இருந்து பார்த்ததில்ல. மோஸ்ட்லி நல்லவங்க தான் ரொம்பவே ஆண்டவன் சோதிப்பார். நான் அதுக்குன்னு நான் நல்லவன்னு சொல்ல மாட்டேன். நானும் ஒரு சில தப்பு பண்ணியிருக்கலாம் இல்லையா? எல்லாரும் வந்து நல்லவங்களாக இருந்துட மாட்டாங்க. அவங்க அவங்களுக்குள்ள ஒரு ஒரு தப்பு இருக்கும் இல்லையா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் நினச்சது எதுவுமே நடக்கலை என் வாழ்க்கையில். நான் ஏன் பிறந்தேன்னு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், எதுக்கு கல்யாணம் பண்ணேன், எதுக்கு பெற்றேன், இப்போ எதுக்கு இந்த கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எனக்கு எதுவும் தெரியல. போகிற போக்கில் போயிட்டுருக்கேன். இது யாருக்காக? இந்த குட்டியூண்டு பச்சா பாப்பாக்காக. ஏன்னா அவன் வந்து என்னையவே 1008 கேள்வி கேட்குறான் இல்லையா? என் புருஷங்கிற ஒரு பேரில் இருக்கிற ஒரு ராட்சசன், அவனுக்கு அதுதான் பேர் செம்மையாக இருக்கும், சூட்டாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக நடிப்பு, வெளியே காட்டுறதெல்லாம் நடிப்பு. சும்மா பாசம் இருக்கிற மாதிரி காட்டுவான், ஆனால் உள்ளுக்குள்ளே வேறு ஒன்று, அவன் மைண்டுக்குள்ளே வேறு ஒன்று தோணிகிட்டே இருக்கும் நம்மளை பற்றி, அவள் அப்படித்தான் அப்படின்னு. ஆனால் வெளியே வந்து இல்லை நீ ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி வேஷம் போடுவான். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னையவே 1008 கேள்வி கேட்குற இவன் எனக்கு இவன் கூட வாழ பிடிக்கல. சப்போஸ் என் குழந்தைய அவன்கிட்ட விட்டுட்டு போனால் என் குழந்தையோட நிலமைய நான் யோசிச்சு பாருங்கள். என்னால் பார்த்துக்க முடியல, என்னால் பார்த்துக்க முடியல, தனியாக இருந்து பார்க்க முடியல, நான் ஏதாச்சும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஸ்டடியில், அவங்க அப்பா அம்மா கஸ்டடியில் விட்டுட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் அந்த பிள்ளையோட நிலமைய நினச்சி பார்க்கும்போது ஐயோ இந்த கஷ்டமே பரவாயில்ல, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளை நம்மக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு தோணுது இல்லையா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மனசே சரியில்லை, உடம்பு வேறு ஒரு மாதிரி அனத்திக்கிட்டு வருது. யாராச்சும் பக்கத்தில் சொந்த பந்தன்னு இருந்தால் நல்லா இருக்கும்ல. என்ன கூட மாட்டேங்கிறாங்க பாருங்கள். நான் அன்றைக்கே கேட்டேன் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. என்னமோ அவங்க சொத்து பத்தா கேட்குற மாதிரி, இல்லை எனக்கு நீங்கள் சொத்து தந்தே தான் ஆகணும், இல்லை என்னை பார்த்துக்கிட்டே தான் ஆகணும், என்னமோ கட் அண்ட் ரைட்டாக சொன்ன மாதிரி. இந்த என் முகத்தை கூட பார்க்க வேண்டாம், கொஞ்சம் முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க பாருங்கள். அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் எதுவுமே கேட்கல உங்ககிட்ட. நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சொந்தக்காரங்க யாராச்சும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல. எனக்கு நீங்கள் இருக்கீங்கங்கிற ஒரு இது மட்டும் போதும். இப்போ இருக்கிற வாடகை வீட்லேயே நான் இருந்துக்குவேன். எனக்கு நீங்கள் இருக்கீங்க, ஏதாச்சும் மனசு கஷ்டமாக இருந்தால் இங்கே வா அப்படின்னு சொல்கிற இது நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட இருந்து. பார்க்கலாம், இதுக்காச்சும் ரிப்ளை வருதா ஃபோன் வருதான்னு பார்க்குறேன்.